Hello guys, welcome back to Anush Herbal. நம்ம இப்போது வீடியோவில் பார்க்க போகிறது உடல் சூடு தணிகிறதுக்காகவும் தலைமுடி ஹெல்த்தியாக நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்காகவும் கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் ஒரு venthaya kali எப்படி செய்யலாம் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெந்தய ஹேர் பேக் போடும்போது நம்மளோட ஹேருக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கோ அதை விட இந்த வெந்தயத்தை இன்டேக்காக எடுக்கும்போது நம்மளோட ஹேருக்கும் ஹெல்த்துக்கும் நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இந்த வெந்தயத்தில் புரதம், இரும்புச்சத்து, விட்டமின்ஸ் அண்ட் அமினோ அமிலம் அதிகமாகவே இருக்குங்க. இதில் இருக்கிற அயன் கண்டென்ட் அண்ட் பொட்டாசியம் தலைமுடியில் இளநரை வரவிடாமல் தடுக்குது. வெந்தயத்தில் இருக்கிற நிக்கோடினிக் அமிலம் புரதத்துடன் சேர்ந்து முடி உதிர்வை கட்டுப்படுத்துது அண்ட் முடி வறட்சியாகாமையும் தடுக்குது. வெந்தயம் நேச்சுரலாகவே ரொம்ப குளிர்ச்சியானது. ஸோ இந்த சம்மருக்கு ஏற்ற ஃபுட்டுன்னே சொல்லலாம். இந்த venthaya kali எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் அனுஷ் ஹெர்பலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு அரை கப் அளவுக்கு வெந்தயத்தை ஒரு பேனில் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சேர்த்துருக்க வெந்தயம் கலர் சேஞ்ச் ஆகி பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் டம்ளரில் அளந்து எடுக்கிறீங்கன்னா அந்த டம்ளருக்கு அரை டம்ளர் வெந்தயம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே கப் அளவுக்கு அரை கப்பு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசம் வர்ற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு அரை கப்புக்கும் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அளவுக்கு எடுத்த அதே கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் பேனில் சேர்த்துட்டு இது கூட நாலு ஏலக்காய் ஆட் பண்ணி பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. வறுத்த எல்லாத்தையும் ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. எல்லாம் நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த களி செய்கிறதுக்கு வெந்தயம் அண்ட் அரிசியை ஆறு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி கூட செய்வாங்க. பட் அதை விட வறுத்து செய்யும்போது நல்லா வாசனையாகவும் டேஸ்ட் ரொம்ப செம்மையாகவும் இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வேண்டான்னு சொல்லாமல் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது அரைச்ச பவுடரை வேறொரு பவுலுக்கு மாற்றிட்டு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கரண்டியை வச்சு கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் விஸ்கு அல்லது கைகளால் கூட கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த களி செய்கிறதுக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணி அடிகனமான பாத்திரம் அல்லது இரும்பு கடாயை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையும் சேர்த்து கைவிடாமல் நல்லா கிளறி விடுங்க. ஒரு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. அப்புறம் ஸ்டவ்வை low flame to medium flame அப்படி மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணுங்கள்.
கைவிடாமல் கிளறி விடுங்க நல்லா. இப்போ அங்கங்கே கட்டிகள் ஃபார்ம் ஆகும், பயப்பட வேணாம். இது வெந்து வர்ற ஸ்டேஜ் தான். இப்போ கொஞ்சம் நல்லா திக்காகி வரும். இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆனதும் இந்த ஸ்டேஜில் வெந்தயம் எடுத்த அதே கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை அல்லது பொடிச்ச வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இனிப்பு நல்லா சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆட் பண்ணுற வெல்லத்தில் மண் தூசு இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கரைச்சிட்டு நல்லா வடிகட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்க நாட்டு சர்க்கரையில் தூசு எதுவும் இல்லை, நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படியே நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துருக்க வெல்லம் அங்கங்கே கட்டிகளாக இருக்கும். இந்த கட்டிகள் முழுமையாக கரையிற வரை நல்லா கலந்து விடுங்க. வெல்லம் சேர்த்ததும் கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கும். ஸோ கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருக்கணும். இப்படி நம்ம கண்டினியூவாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது களி கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கே வரும். வெல்லம் நல்லா கரைஞ்சி கட்டியாகி அல்வா பதத்துக்கு வருங்க. அந்த ஸ்டேஜில் அரை கப் அளவுக்கு நல்லெண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதை வாரத்தில் ஒரு தடவை பெண்கள் செஞ்சு சாப்பிடும்போது மாதவிடாய் நேரத்தில் வர்ற வலிக்கு ஒரு நல்ல மருந்துன்னே சொல்லலாம். அண்ட் குழந்தை பிறந்த ஒரு மாதத்திற்கு பிறகு புதிதாக தாய்மார்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கும்போது அந்நேரம் இருக்கிற முதுகு வலி, உடம்பு வலி, கை கால் வலி இதெல்லாம் குறையுங்க. அண்ட் இது தாய்ப்பால் சுரப்பையும் அதிகப்படுத்துது. நம்ம சேர்த்துருக்க எண்ணெயை இந்த களி நல்லா உறிஞ்சிக்கும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் கடாயில் கூட ஒட்டாமல் அல்வா மாதிரி திரண்டு வருங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் நல்லா கிளறும்போது நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கையில் தண்ணியை நனைச்சிட்டு களியை தொட்டு பார்க்கும்போது கையில் ஒட்டாமல் வரும். இது பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இது ஆறுனா கூட கெட்டியாகாதுங்க. இந்த பக்குவத்தில் நம்ம செய்யும்போது கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக சர்வ் பண்ணிடலாம். இந்த venthaya kali அல்சர் பிரச்சனைகளை குணப்படுத்துது. அண்ட் உடல் உஷ்ணத்தால் ஏற்படுற வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்தவும் இதை உதவுது. செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. நம்ம உடம்புல இருக்கிற சர்க்கரை அளவை இது கட்டுப்படுத்துது. ஸோ கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.